தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜி கே ராஜபிரபா அவர்கள் ஸ்ரீ காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் சார்பாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சி கே ராஜபிரபா அவர்கள் சிறி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க திருவாதவூர் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த திரௌபதி அம்மனின் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்ல காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்குள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதுக்கு இனிமையான ஆட்டம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது, திருவாரூர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
காளையா காளையர்களா எங்க வந்துருவான்? சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே தனி புகழ். மதுரை மாவட்டம் திருவாரூர் நாம் தமிழர் மதன் சார்பாக புது தாமரைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சி கே ராஜ பிரபு அவர்களது ஸ்ரீகாலை.
அந்த காலையை எப்படி மடக்கி தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம், மதுரை மா சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூர் இளைஞர்கள் மற்றும் திருவாதவூர் பகவதியம்மன் வடமாடு வீரர்கள் சார்பாக தமிழனுடைய வீரம் கலாச்சார பாரம்பரியத்தினை போற்றிய விதமாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமாக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமாக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் தங்களது வருகையை காலதாமதம் செய்யாமல் உடனே பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி புகழை பெற்ற மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் சார்பாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சி கே ராஜபெருமாள் அவர்களது சிறி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை எப்படி அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே, அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி சாமி குழு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒன்பது வீரர்களா இல்ல ஒரு காளையான பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது கரிகாலன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஐயனார் குழுவினர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது கரிகாலன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஐயனார் அம்மன் குழுவினர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தலில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா காளையா காளையர்களா
என்ன போட்டினா இதுதான் போட்டி. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களையும் காலை.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளை
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதம் சார்பாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சி கே ராஜபிரபா அவர்களது சிறி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயப்படுத்தி திருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றார். காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றார். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பிலே வெளிப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிளாதரி மலையாள குழுவினுடைய வீரர்களை வருக வருக என அன்போடு இருக்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பிலே வெளிப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிளாதரி மலையாள குழு வீரர்களை வருக வருக என எதிர்ப்பு அன்போடு இருக்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்ட புது தாமரை பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் செம்பூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம். தமிழனுடைய கலாச்சாரம், பாரம்பரியம், நாட்டிய காளைகளை நாங்கள் பாதுகாப்போம் என்ற ஒற்றை நோக்கோடு உலக நாடுகள் முழுவதும் வசித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை தமிழ் சொந்தங்களுக்கும் மற்றும் சென்னை மெரினாவை அலங்கரித்து கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய் போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு பரிசு தொகையில் சிறப்பு பரிசை வாரி வழங்கிய அனைத்து சுற்றுகளுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்த திருவாரூர் மண்ணின் மைந்தர்கள் இளைஞர்கள் மற்றும் சிங்கப்பூர் நண்பர்கள் திருவாரூர் திருவாரூர் நண்பர்களுக்கும் மற்றும் அண்டா வழங்கி சிறப்பித்த பிருந்தா கண் மருத்துவமனை நிறுவனத்தார்களுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்த ஆர் எம் ஜுவல்லரி மேலூர் அவர்களுக்கும் தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்த ஐயனார்புரம் உயர் திரு சாமி அவர்களுக்கும் மரக்கன்று வழங்கி சிறப்பித்த திருவாதூர் திரு அருண் அவர்களுக்கும் வேஷ்டி துண்டு வழங்கி சிறப்பித்த திருவாதூர் மகாலட்சுமி ஐயங்கார் பேக்கரி நிறுவனத்தார்களுக்கும் மற்றும் எங்களுக்கு சுவர்கடிகாரம் வழங்கி சிறப்பித்த வடிவேல் காவல்துறை ஹரிணி பேக்கர்ஸ் திருவாதூர் அவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையா காலைகளா
காளையா காளைகளா எங்க வந்துருவான் போட்டியில உயிரை ஓட்டி சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டியில இல்லையா போட்டி எங்க பார்த்து ஜோரா விசில் கைத்தட்டல் சீட்டி அப்படி உட்காரக்கூடாது தம்பி. ஆறாம் நம்பர் கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது, படுக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது, வெள்ளி வைக்கக்கூடாது, மாட்டை சட்டத்தில் அடிக்கக்கூடாது, நெத்தியில் அடிக்கக்கூடாது, மாட்டை முட்டி பிடிக்கக்கூடாது. இருபது நிமிடங்கள் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலைகளா காலையா காலைகளா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் சார்பாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சி கே ராஜபிரபா அவர்களது காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி சாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் வருகிறார்கள்.
அந்த காளையை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவண்டி ஐயனார் உய்யவந்தாளம்மன் குழு வீரர்கள் தங்களது பரிசோதனை பெறுவது அன்போடு அழைக்கிறார்கள்.
வீரர்களே, உங்கள் வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் ஏற்று உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேர வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் முன்னாள் மாடுபிடி வீரர் திருவாரூர் கணேசன் அவர்களை வருக வருக என்று இருக்கின்றார். காலையா காலையில் வீரர் வெற்றி பெற்ற அறிவிப்பு. மாட்டு விட்டுங்க. வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிப்பு. மாட்டு.